அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது மேசராசி. ராசி சக்கரத்துல முதல் ராசியாக அமைந்திருப்பது மேசராசி. பிறந்தவர்கள் இந்த மேசராசியில் பிறந்தவங்க பொதுவாகவே நல்ல பேச்சு திறன் மிக்கவராக இருப்பாங்க. வெளிப்படையாக பேசக்கூடியவங்களும் நம்மளுடைய மேசராசிக்காரங்க தான். நல்ல பொறுமைசாலிங்க. தலைமை பண்புலாம் இவங்களே தேடி போ போலனாலும் அதுவாக தானாக வந்து அமையறதுக்கான வாய்ப்பெல்லாம் நிறையவே இருக்குது. தன்னம்பிக்கை இவங்கக்கிட்ட எப்பவுமே அதிகமாக இருக்கும். நேர்மையான எண்ணங்கள் அதிகமாக இவங்கக்கிட்ட இருக்கும். எந்த ஒரு செயலை இவங்கக்கிட்ட கொடுத்தாலும் ரொம்ப உற்சாகமாக செயல்பட்டு அதில் நிறைய பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு வழி செய்வாங்க நம்மளுடைய மேசராசிக்காரங்க. அப்படிப்பட்ட மேசராசிக்காரர்களுக்கு அடுத்த பதினாறு நாட்கள் எப்படி அமைந்திருக்கு, உங்களுடைய தொழில் வியாபாரம் எப்படி அமைய போகுது, குடும்ப வாழ்க்கை எப்படி அமைய போகுது, இந்த மேசராசியில் பிறந்தவங்க எந்த கடவுளை வணங்கலாம் உங்களுடைய வாழ்க்கை மேலும் சிறப்பாக அமையும் அப்படிங்கிறது எல்லாமே நம்ம இந்த ஒரு வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களுக்கு சிவபெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை மறக்காமல் மூன்று டைம் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது நீண்ட நாளாக வேண்டுதலாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளே வைத்துட்டு இருப்பீங்க இல்லையா, அந்த ஒரு விஷயம் நிறைவேறணும்னு சொல்லிட்டு இப்படி வேண்டிக்கிட்டு செய்து பாருங்கள். நிச்சயமாக நடைபெறத்துக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. வாங்க நம்மளுடைய மேசராசிக்காரர்களுக்கு அடுத்த பதி பதினாறு நாட்கள் எப்படி அமைந்திருக்கு, சுடலை மாடனின் அருள்வாக்கு என்ன சொல்லுது அப்படிங்கிறத எல்லாமே நம்ம விளக்கமாக பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலை மூலிமா உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு தந்துட்டு இருக்கிறார் ஜோதிடர் பவன் நம்பூதிரி. மேலே ஸ்க்ரீனில் அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுடைய பிரச்சனைக்கு நல்ல ஒரு சொல்யூஷன் வழங்குவார். மேசராசிக்காரர்களின் சுடலை மாடலின் அருள்வாக்கு என்ன சொல்லுது அப்படிங்கிறத பார்க்கலாம். காரியங்களில் அனுகூலம் உண்டாகும். குடும்பத்தில் நல்ல ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை காணப்படும். உறவினர்களால் ரொம்ப மகிழ்ச்சியும் ஆதாயம் ஏற்படுவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதே மாதிரி குடும்பத்தில் சின்ன சின்ன செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. பண வரத்து எந்த குறைவும் இருக்காதுங்க. அடுத்த பதினாறு நாட்கள் உங்களுக்கு பணம் சம்பந்தமான பிரச்சனை எதுவும் வராது. கணவன் மனைவி இடையே இருந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாம் மறைந்து நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரித்து காணப்படும். ஆடம்பர வசதிகள் எல்லாம் உங்களுக்கு அதிகமாகவே கிடைக்கும். அதே மாதிரி மனதுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாகவும் உற்சாகமாகவும் இருப்பீங்க.
அதே மாதிரி நம்மளுடைய மேசராசிக்காரங்களுக்கு இந்த பதினாறு நாட்களும் நல்ல ஒரு ஆதாயமும் நல்ல ஒரு லாபமும் தொழிலில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சிலருக்கெல்லாம் புதிய வாகனம் வாங்கலான்னு ரொம்ப நாளாக யோசிச்சுட்டு இருப்பீங்க. ஆனால் இப்போ அது செய்வதற்கான யோகம்லாம் இருக்குது. ஆடையெல்லாம் வாங்கலாம். புதிய ஆடையெல்லாம் வாங்க நினைத்திருந்தவங்களுக்கு இது ஏற்றமான காலம் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய எண்ணங்கள் அனைத்துமே இந்த பதினாறு நாட்களில் நடைபெறத்துக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. சிலருக்கெல்லாம் வீடு பராமத்து வேலையெல்லாம் செய்யலாம் அப்படின்னு ரொம்ப நாளாக யோசிச்சுட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் அதெல்லாம் ஏற்றமான காலமாக இந்த காலம் உங்களுக்கு அமைந்திருக்கு. அதன் காரணமாக வீட்டில் சின்ன சுப செலவுகளை சின்ன சின்ன செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. வேலை காரணமாக பிரித்திருந்த கணவன் மனைவி கூட ஒன்று சேர்வதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. பிள்ளைகளால் நல்ல ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை வீட்டில் நடைபெறும். அவர்களுடைய விருப்பங்கள் அனைத்துமே நிறைவேறும். தந்தையோட உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கிறது நல்லது. தந்தையோட உடல் நலத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு தந்தையோட உடல் நலத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்திக்காங்க. அதே மாதிரி தந்தை வழி உறவினர்களில் முரண்டு பிடித்துக்கிட்டு நிறைய பிரச்சனைகளை பண்ணிகிட்டு இருந்தீங்க கூட இப்போ உங்ககிட்ட வந்து அனுசரித்து உங்ககிட்ட நட்பு பாராட்டுவாங்க. அரசாங்க காரியங்களில் முடிப்பதில் இழுபறியாக இருந்த சின்ன சின்ன பிரச்சனையெல்லாம் இப்போ அது முடிவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அலுவலகத்தில் பணி சுமை அதிகமாக இருக்குது அப்படின்னு சில பேர்லாம் இது நாள் வரைக்கும் நினச்சிட்டு இருப்பீங்க. அந்த பணி சுமைக்கு இனிமேல் ஒரு நல்ல பலன் கிடைக்க போகுது. ஏதாவது ஊதிய உயர்வு, பதவி உயர்வு இதெல்லாம் உங்களை தேடி வர இருக்கிறது. இந்த பதினாறு நாட்களில் இதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. உங்களுடைய வேலையில் ரொம்ப கவனமாக இருங்க. ஏதாவது ஒரு பிரச்சனையில் உங்களை மாட்டி விடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய உடன் பணிபுரிபவர்கள், அதாவது வேறு யாராவது உங்களை எல்லாம் மாட்டி விடுறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அவங்க செய்த தப்புக்கு உங்களை மாட்டி விட்டுருவாங்க. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. சிலருக்கெல்லாம் இடமாற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதிகாரிகளின் ஆதரவு உங்களுக்கு முழுமையாக இருக்குது. அதே மாதிரி அவங்களுடைய ஆதரவு உங்களுக்கு முழுமையாக இருக்கிறதுனால நிறைய பேர் உங்களை நிறைய பிரச்சனைகள் கொடுக்கறதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. இந்த வாத வார பிற்பகுதியில் அரசு பணியில் இருப்பவங்க தங்களுடைய பணியில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். அதே மாதிரி தொழில் வியாபாரம் சுமாராக தான் இருக்கும். சக போட்டியாளர்களாக இருக்கிறவங்கிட்ட மறைமுகமான சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் ஏற்பட்டாலும் அதன் பாதிப்பும் எதுவும் இருக்காது. பற்று வரவில் மிகுந்த கவனமாக இருக்கிறது நல்லது. நிதி சம்மந்தமான துறையில் இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பணம் வரத்துல அல்லது கொடுக்கறதுல கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. ஏதாவது ஒரு பிரச்சனை உங்களை மாட்டி விடுவதற்கான சூழ்நிலையெல்லாம் இருக்குது. அதனால முடிந்த அளவுக்கு பணம் சம்மந்தமான தொழிலில் கேஷியராக இந்த மாதிரி ஏதாவது தொழிலில் இருக்கீங்க கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு இது மகிழ்ச்சியான தருணமாக இந்த பதினாறு நாட்களும் அமைந்திருக்கு. புதிய ஆடையெல்லாம் வாங்கி ரொம்ப ஹாப்பியாக இருப்பீங்க. அதே மாதிரி உங்களுக்கு தேவையான பொன் பொருளெல்லாம் வாங்கி ரொம்ப யோகமான காலகட்டமாக இந்த பதினாறு நாட்களும் உங்களுக்கு அமைந்திருக்கு. வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்தில் எதிர்பாராத பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, இதை சலுகையெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதற்கான முயற்சியில் நீங்கள் ஈடுபட்டீங்கன்னா நிச்சயமாக நல்ல ஒரு சலுகை உங்களுக்கு உங்களை தேடி வர இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தா மே இருபத்தி மூணாம் தேதி வந்து உங்களுக்கு சந்திராஷ்டமம். அன்றைய தினம் நீங்கள் புதிய முயற்சி எதுலேயுமே ஈடுபட வேண்டாம். அதாவது மே இருபத்தி மூணாம் தேதியிலேருந்து இருபத்தி ஐந்தாம் தேதி அதிகாலை ஐந்து மணி வரைக்கும் வந்து உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது நம்மளுடைய மேசராசிக்காரங்களுக்கு. இன்றைய அன்றைய நாளில் வந்து நீங்கள் முடிந்த அளவுக்கு புதிதாக ஏதாவது அட்மிஷன் போடுற மாதிரியோ, புதிதாக தொழில் தொடங்குற மாதிரியோ, அல்லது புதிதாக ஏதாவது செய்கிற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த மூன்று நாட்களும் வேண்டாம். அதாவது மே இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஐந்து மதியத்துக்கு மேலே நீங்கள் ஏதாவது செஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி வரைக்கும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அதை அந்த நாட்களில் நீங்கள் புதிதாக எந்த ஒரு தொழில் தொடங்குறதோ அல்லது புதிதாக வாகனம் வாங்குறதோ, வீடு வாங்குறதோ, மனை வாங்குறதோ இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. சந்திராஷ்டமம் இல்லாத நாளாக பார்த்து நீங்கள் வாங்கிக்கிறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கை மேலும் சிறப்பாக அமைவதற்கு முருகப்பெருமானை வழிபட்டுக்கிட்டு வாங்க. முருகப்பெருமானை வழிபடுறதுனால உங்களுடைய வாழ்க்கை மேலும் மேலும் சிறப்பாக அமையுங்க. மேச ராசிக்காரங்க மறக்காமல் கந்த சஷ்டி கவசத்தை பாராயணம் செய்துக்கிட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் இருந்தாலும் அப்படியே படிப்படியாக குறைய ஆரம்பிச்சிருங்க. நல்ல ஒரு நன்மையும் நல்ல ஒரு முன்னேற்றமும் ஏற்படுங்க. உங்களுடைய தொழில் வியாபாரத்துலேயும் எல்லா இடத்துலையுமே நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும். அதை நீங்களே உணர்வீங்க. அந்த அளவுக்கு நல்ல ஒரு மாற்றம் இருக்குங்க. செவ்வாய்க்கிழமை தோறும் முருகப்பெருமானை வழிபடுறது ரொம்பவும் சிறப்பு. அதே மாதிரி வீட்டில் விளக்கேற்றி வழிபடுறது இன்னும் ரொம்ப சிறப்பான பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். இதை வந்து செவ்வாய்க்கிழமையில நீங்கள் முருகப்பெருமான் படம் வீட்டில் வச்சுருந்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை தோறும் முருகப்பெருமானுக்கு வந்து விளக்கேற்றி வழிபட்டுட்டு கந்த சஷ்டி பாராயணம் செய்துட்டு வாங்க. நிச்சயமாக நற்பலன்கள் அனைத்துமே நம்மளுடைய மேசராசிக்காரர்களுக்கு கிடைக்குங்க. அதிர்ஷ்டமான நாட்கள் அப்படின்னு பார்த்தாங்கன்னா இருபத்தி ஏழு மே, இருபத்தி ஒம்பது மே, முப்பத்தி ஒன்று, அதே மாதிரி ஜூன் ரெண்டு ஐந்து ஆகிய நாட்கள்லாம் வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்களாக அமைந்திருக்கு. மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு இந்த நாட்களை நீங்கள் தேர்ந்தெடுக்கிறது ரொம்பவும் நல்லது. அதிர்ஷ்டமான எண்கள் அப்படின்னு பார்த்தா மூணு, ஐந்து, ஏழு இதெல்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான எண்களாக அமைந்திருக்கு. அதே மாதிரி நம்மளுடைய மேச ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களும் சிறப்பான பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த அடுத்த பதினாறு நாட்கள் சிறப்பாகவே இருக்குது. பணியில் இருந்த பிரச்சனைகளும் ராசிக்குள்ளே சஞ்சரிக்கும் சுக்கிரனாலும் பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். பண வரவுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. வாழ்க்கை சிறப்பாக அமைந்திருக்கும். அதே மாதிரி மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு விநாயகரை வழிபட்டுட்டு வாங்க. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்த பதினாறு நாட்கள் எப்படி அமைந்திருக்குன்னா நல்ல ஒரு சிறப்பான நாட்களாக தான் அமைந்திருக்கு. பொன் பொருள் சேர்க்கையெல்லாம் உண்டாகும். இரண்டில் சஞ்சரிக்கும் குருவால் உங்களுடைய செல்வாக்கு உயரும். உடலில் இருந்த பாதிப்பெல்லாம் குறைந்து நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு மகாலட்சுமியை வழிபட்டுட்டு வாங்க. கார்த்திகை ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு பணியில் இருந்த பிரச்சனைகள் அனைத்தும் விலகும். வழக்குகள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக அமையும். அரசு வழியில் நீங்கள் எதிர்பார்த்த அனுமதிகள் அனைத்துமே கிடைக்கும். மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு திருத்தணி முருகனை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை மேலும் சிறப்பாக அமையும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.